வணக்கம். ராமாயணத்திலேருந்து ஒரு கதை சொல்லலாம்னு பார்த்தேங்க. இது ராமாயணத்துல ஒரு சின்ன பார்ட்டா ஒரு கதை இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா, ஒரு முனிவர் வந்துட்டு ஒரு மரத்து கீழே வந்துட்டு தவம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு வானரங்கள் என்ன பண்ணுச்சுன்னா, முனிவர் ரொம்ப அந்த தவத்துல இருந்து கலைக்க விதமா என்ன பண்ணுச்சு, கத்திட்டு இருந்ததுங்க, ரொம்ப விளையாடிட்டு இருந்ததுங்க. அவரோட உடைமைகளை எடுத்துச்சுங்க, குச்சியை எடுத்ததுங்க. எடுத்துட்டு போயிட்டு பக்கத்துல இருக்க நீர் நிலையத்துல கொண்டு போய் போட்டுட்டு விளையாடிட்டே இருந்தாங்க அதை வச்சுட்டு. அப்ப பாத்தீங்கன்னா முனிவருக்கு வந்து ரொம்ப ரொம்ப கோவம் வந்துருச்சு. தன்னோட தவம் வந்து கலையிறது வந்துட்டு அவருக்கு பொறுக்கவே முடியல. திறந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேர் நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பேர், ஒருத்தர் பேர் நீலன்னு, இன்னொரு பேரு நலன். இது ரெண்டுமே என்ன பண்ணுச்சு, அவரை சுத்தி சுத்தி விளையாடுது. ரொம்ப ரொம்ப வாலா இருக்கு, ஆனா ரொம்ப ரசிக்கக்கூடிய வாலா இருக்கு. அதால என்ன ஆச்சு, இவருக்கு ரொம்ப கோவம். ஒரு முனிவர் தெரியும்ல, எப்பவுமே முனிவர்களுக்கு ரொம்ப ரொம்ப கோவம் வருங்க. இதுக்கப்புறம் நீங்க தூக்கி போடுற ஒரு ஒரு பொருளும் தண்ணீர்ல மிதக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை விட்டுடுறாருங்க. விட்டுட்டு இவர் பாட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க, அப்படியே அழுதுட்டு அப்படியே சோகமா இருந்துட்டே இருக்காங்க. எது போட்டாலும் மிதந்துனே இருக்கு. இது வந்து எப்படியோ ராமாயணத்துல என்ன ஆச்சுன்னா, நம்மளோட ராமருக்கு வந்துட்டு தெரிய வந்தது. அவங்கள யூஸ் பண்ணி தான் அந்த பாலம் இருக்குல்லங்க, நம்ம இந்தியால இருந்து லங்காக்கு கட்டின ஒரு பாலம் இருக்கு. இது உண்மையா நிஜமா, இது உண்மையாவே நடந்ததா, இது எல்லாமே ஆராய்ச்சி எல்லாம் விட்டுடலாம். பட் அவங்க யூஸ் பண்ணி தான் கட்டினாங்க. ஏன்னா இந்த கல்லை கொண்டு போய் போட்டா இவங்களோட சாபத்தால அது மிதக்க ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்துட்டு நல்லா பயன்படுத்திக்கிட்டாரு நம்ம ராமர். ஓகே, இதுல நம்ம எடுத்துக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு சாபம் ஆக்சுவலா அந்த நலனுக்கும் நீலனுக்கும் கிடைச்ச சாபத்தை அவங்க வந்து அதை வரமா கன்வெர்ட் பண்ணிருக்காங்க. சோ எல்லாருமே சொல்லுவாங்க, நான் ஹைட்டா இருக்கேன், நான் குள்ளமா இருக்கேன், நான் கருப்பா இருக்கேன், நான் வெள்ளையா இருக்கேன், இதெல்லாம் எனக்கு சாபம், நான் ஏழையாவே பிறந்தேன். இது எல்லாமே சாபம் கிடையாதுங்க. இத நம்மளோட உழைப்பால கண்டிப்பா மாத்த முடியும். அழகுன்னு சொல்றது மேல் தோற்றம் ஒண்டி கிடையாதுங்க, மனசுதாங்க அழகு. நன்றி, வணக்கம்.